நம்ம அஜித் அவர்களுடைய ரிங்டோன் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் பரபரப்பாக பேசப்படும் ஒரு விஷயமாக மாறி இருக்கு. அதாவது சமீபத்தில் அஜித் அவர்களை சந்தித்தவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அஜித் அவர்களுடைய செல்ஃபோன் ஒலிச்சிருக்கு. அதில் வந்து Superstar Rajinikanth அவர்கள் நடித்து ஜெயிலர் படத்திலிருந்து வெளியான ஹுக்கும் பாடலை தான் அவர் வந்து ரிங்டோனாக வச்சுருந்துருக்காரு. அதை பார்த்த அங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷாக் ஆகிருக்கு. Superstar தலைவரோட பாடலையே அஜித் வந்து ரிங்டோனாக வச்சுருக்காரே அப்படின்னு. நமக்கு வந்து இதில் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அஜித் அவர்கள் வந்து ஆரம்பத்தில் இருந்தே தலைவர் Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகர் தான். விஜய் மாதிரி பல படங்களில் பல இடங்களில் அஜித் அவர்கள் இதை வெளிப்படுத்தலை அப்படின்னாலும் கூட சில படங்கள்லையாக இருக்கட்டும் அல்லது சில பேட்டிகள்லையாக இருக்கட்டும் அஜித் அவர்கள் அந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. மங்காத்தா படம் வெற்றி அடைஞ்சப்போ அஜித்துக்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க, உங்களுடைய அடுத்த ஆசை என்ன அப்படின்னு. அதுக்கு அஜித் அவர்கள் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு நம்பர் 1 நம்பர் 2 இதிலெல்லாம் ஈடுபாடு கிடையாது, அந்த எண்ணங்களும் மனசில் இல்லை. தமிழ் சினிமாவோட துரோணாச்சாரியாராக தான் நான் Rajini சாரை பார்க்குறேன். துரோணாச்சாரியாரின் அர்ஜுனனாக மக்கள் யாரை ஏற்றுக்கொள்வார்கள் என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் ஏகலைவன் போல இருக்கவே ஆசைப்படுறேன். சூப்பர் ஸ்டாரை நான் தூரத்தில் இருந்து கொண்டே ரசித்தபடி படங்கள் பண்ண ஆசைப்படுறேன். Rajini சார் நடிக்க வேண்டும், அவர் நடிக்கும் படத்தில் நான் வில்லனாக நடிக்க வேண்டும், அவர் கையால் நான் அடி வாங்க வேண்டும். இதுதான் என்னோடய ஆசை. இது என்றைக்கு நடக்கிறதோ அன்று எனது சினிமா பயணம் ஒரு முழுமையை அடைந்ததாக சந்தோஷப்படுவேன். இதுதான் என் லட்சியம் அப்படின்னு அஜித் சொன்னதோடு மட்டுமல்லாமல் கடைசியாக ஒரு ஃபைனல் டச்சும் கொடுத்துருக்காரு. மங்காத்தாவின் மாபெரும் வெற்றியை Rajini சாருக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார். இதுதான் அஜித் அவர்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் மேலே வச்சிருக்கிற ஒரு மரியாதை. என்றுமே நான் தலைவரோட ரசிகன் தான் அப்படிங்கிறத அஜித் மீண்டும் நிரூபிக்கும் வகையில் தான் அந்த ரிங்டோன் வந்து வைரல் ஆகிட்டுருக்கு.